ஆசிரியர் குறிப்பு: பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். இவரது ஊர் சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம். இவரின் பெற்றோர் துரைசாமி, குஞ்சம்மாள் ஆவர். 10-3-1933 அன்று பிறந்த இவர் 11-6-1995 அன்று மறைந்தார். கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவியக்கூத்து, பள்ளிப் பறவைகள், நூறு ஆசிரியம் முதலிய பல நூல்களை இயற்றியுள்ளார். தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலகத் தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்க இவர் பாடுபட்டார். நூற்குறிப்பு: இப்பாடல் பள்ளிப் பறவைகள் என்னும் குழந்தைப் பாடல் தொகுப்பின் இரண்டாம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்நூலின் பாடல்கள் பல தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களில் வெளிவந்தவை. இந்நூல் குஞ்சுகளுக்கும் பறவைகளுக்கும் மணிமொழி மாலை என்னும் மூன்று பிரிவுகளாக அமைந்துள்ளது. இந்நூலின் ஆசிரியர் பாவலேறு பெருஞ்சித்திரனார்.